நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் நடந்த பற்றுறுதி மற்றும் தியாகத்தின் மகத்துவத்தை விளக்கும், ஆனால் பெரும்பாலும் கவனிக்கப்படாத ஒரு முக்கியமான சம்பவம்.
பிணைக்கைதிகளுக்கு முன்னுரிமை அளித்த நபியவர்கள். இந்தச் சம்பவம் பத்ர் போருக்குப் பிறகு நடந்தது. முஸ்லிம்கள் இந்த போரில் வெற்றி பெற்றாலும் அவர்களுக்கு சொந்தமான பல பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. அதே நேரத்தில் குறைஷி தலைவர்கள் உட்பட பலர் பிணைக் கைதிகளாக பிடிக்கப்பட்டனர்.
பத்ர் போருக்குப் பிறகு முஸ்லிம்கள் பொருளாதார ரீதியாக மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்கள் குடும்பத்திற்காக போதுமான உணவு மற்றும் ஆடை இல்லாமல் வறுமையில் இருந்தார்கள். போரின் முடிவில் கிடைத்த பிணைக் கைதிகளை பிணைத் தொகையின் மூலம் விடுவிக்கலாம் அல்லது அவர்களின் கல்வியறிவுக்கு ஈடாக விடுதலை செய்யலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த பிணைத் தொகையினால் கிடைக்கும் பணம் முஸ்லிம்களின் அன்றாட தேவைகளையும் ஆயுத தேவைகளையும் பூர்த்தி செய்ய உதவும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மகள் ஃபாத்திமா ரலி அவர்கள் தம் தந்தையிடம் தங்கள் வீட்டிற்கான போர்வை ஒன்றை வாங்க கேட்டார்கள். ஃபாத்திமா ரலி அவர்கள் நபி அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ், குளிர்காலம் நெருங்குகிறது. எங்களுடைய வீட்டில் குழந்தைகளை போர்த்துவதற்கு ஒரு போர்வை கூட இல்லை. அதனால் நீங்கள் பிணைத் தொகையின் மூலம் கிடைக்கும் பணத்தில் ஒரு போர்வையை மட்டும் வாங்கித் தர முடியுமா என்று பணிவுடன் கேட்டார்கள். இந்த கோரிக்கை மிகவும் சிறியது. நபி அவர்களால் உடனடியாக ஒரு போர்வையை வாங்கிக் கொடுத்திருக்க முடியும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் அன்பு மகளின் தேவையை கேட்டவுடன் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார்கள். பிறகு அவர்கள் மிகவும் உறுதியான குரலில் பதில் அளித்தார்கள். என் அருமை மகள் ஃபாத்திமாவே, நீங்கள் மிகவும் வறுமையில் வாடுகிறீர்கள் என்பது எனக்குத் தெரியும். உங்கள் வீட்டிற்கு குளிர் தாங்க ஒரு போர்வை தேவை என்பதையும் நான் அறிவேன். ஆனால் இந்த பிணைக் கைதிகளை விடுவிக்க கிடைக்கும் பணத்தில் முஸ்லிம் சமூகத்தின் ஆயுதத் தேவைகள் மற்றும் பொதுச் செலவுகளை தீர்க்க முன்னுரிமை அளிக்க வேண்டும். உங்கள் சொந்த தேவைக்காக ஒரு போர்வையை வாங்குவதற்கு எனக்கு மனம் வரவில்லை. இந்த உலகத்தின் வசதிக்கும் தேவைக்கும் முன்னுரிமை அளிப்பதை விட மறுமையின் நிரந்தர நன்மைக்கு முன்னுரிமை அளிப்பதே சிறந்தது. இவ்வாறு கூறி தங்கள் மகளின் தனிப்பட்ட தேவையை விட சமூகத்தின் பொதுநலனுக்கும் மறுமையின் தியாகத்திற்கும் நபியவர்கள் முன்னுரிமை அளித்தார்கள். ஃபாத்திமா ரலி அவர்கள் தந்தையின் தீர்க்கமான முடிவை ஏற்றுக்கொண்டு திரும்பிச் சென்றார்கள்.
இந்தச் சம்பவத்தின் படிப்பினைகள். பொதுநலமே பிரதானம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அன்பு மகள் மிகவும் அத்தியாவசியமான ஒரு பொருளைக் கேட்டபோதும் அதை விட பொதுமக்களின் பாதுகாப்பிற்கும் சமூகத்தின் பொருளாதார தேவைக்கும் முன்னுரிமை அளித்தார்கள். இதுவே ஒரு தலைவரின் இலக்கணம். தியாகத்தின் உச்சம். வறுமையில் வாடும் குடும்ப உறுப்பினர்கள் இருந்தபோதும் பொதுச் சொத்தை பயன்படுத்துவதில் எந்தவிதச் சலுகையும் காட்டவில்லை. தனிப்பட்ட பாசத்தை விட நீதியையும் தியாகத்தையுமே தேர்ந்தெடுத்தார்கள். உலகப் பற்றின்மை, உலகத் தேவைகள் அற்பமானவை என்பதையும் மறுமையே முக்கியமானது என்பதையும் தமது மகளுக்குச் செயலால் உணர்த்தினார்கள். இந்தச் சம்பவம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயர்ந்த தியாக உணர்வையும் பொது வாழ்க்கையில் கடைபிடித்த நேர்மையையும் மிக அழகாக எடுத்துக் காட்டுகிறது.